Hello friends, welcome back to my channel Sri Homes and Properties. Friends, second video வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோவில் இந்த இடத்துல லெஃப்ட் சைடு இருக்கிற வீடு வந்து போட்டிருந்தேன். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு 1.5 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. ஸோ ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா சேம் கான்செப்டில் தான் நம்ம கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் ரேட்டும் சென்ட் பர் சென்ட் மட்டும்தான் மாறுது. ஸோ ரெண்டு வீடுக்கும் சென்ட்ரலாக நல்லா 2 அடி இடம் விட்டு கட்டியிருக்காங்க. ஸோ நல்லா வென்டிலேஷனுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் இருக்குது. இந்த வீடு Tirupur district Kangayam road housing யூனிட்டில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து புரிய வரும். ஸோ இந்த வீடு 1.5 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு, கிழக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு நல்லா லென்த்தியான ஸ்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானா போர்ட்டிகோலே நமக்கு தொட்டி வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போர்ட்டிகோக்கு டைல்ஸ் ஒர்க்கும் ப்ளஸ் வால் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான காம்பினேஷனில் ரெண்டு வீட்டுக்குமே சேம் மாடலில் தான் வந்து ஒட்டியிருக்காங்க. வீட்டோட தளவாசல் கிழக்கு பார்த்த மாதிரி நல்ல ஒரு ஹெவியான உட்டனில் சால் மரத்தில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானா Hall. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான Hall. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிச்சு சீலிங் லைட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹால்லேருந்து அப்படியே வந்து நம்ம பெட்ரூம் போகிற மாதிரி பெட்ரூம் டோரு நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோராக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். ஸ்லாப் ஒர்க்லாம் கொடுத்து பெயிண்டிங் ஒர்க்லாம் நீட்டாக பட்டி பார்த்து முடிச்சிருக்காங்க. பின்னாடியும் 2 அடி இடம் விட்டுருக்காங்க. ஸோ ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. யூபிவிசி பார்த்தீங்கன்னா ஏர் சர்க்குலேஷனுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிற மாதிரி சூப்பராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச்டு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான attached bathroom western model. So இந்த சைடும் பார்த்தீங்கன்னா நல்லா 2 அடி இடம் விட்டு கட்டியிருக்கிறதுனால கிச்சனுக்கு போகிற வழியிலும் நமக்கு ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயும் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்லாப் ஒர்க்லாம் திங்ஸ் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நல்லா ஹெவியான ஸ்லாப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப் கிரானைட்டில் போட்டு சிங்க் எஸ்எஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நமக்கு இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. ஸோ விண்டோ கொடுத்து நல்லா வென்டிலேஷனாகவும் வெளிச்சமாகவும் இருக்குது. ஸோ டைல்ஸ் ஒர்க்லாம் நீட்டாக முடிச்சிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் கான்செப்டில் வந்து நமக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேர் கேஸுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஒரு அவுட்டர் பாத்ரூம் நமக்கு நார்மல் டாய்லெட்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே பார்த்திங்கன்னா அட்டாச்டு பாத்ரூமுக்கும் சரி இதுக்கும் சரி சேம் மாடலில் வந்து டைல்ஸ் ஒர்க் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 7 மீட்டர் ரோடு. அப்படியே ஆப்போசிட்டில் வந்து Parking site, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரோடு. ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா வீடுங்க எதுவும் ஆகாது. ஸோ நம்ம ஏதாவது கார் பார்க்கிங்க்கு, செடி வைக்கிறதுக்கு அந்த மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். மொட்டை மாடியிலையும் நீட்டாக சுருக்கி தலை வச்சு கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரோடு. அப்படியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நாச்சிபாளையம் கூட கனெக்ட் ஆகுது. ரைட் சைடில் Housing unit 2nd bus stop கூட கனெக்ட் ஆகுது. மொட்டை மாடியில் ஒரு துவைக்கற்கள் போட்டு பைப் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் நமக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க அட்டாச்டு பாத்ரூமோட. இந்த பெட்ரூம் டோரும் நல்லா ஒரு ஹெவியான உட்டன் டோராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நமக்கு ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. நல்லா வெளிச்சமாகவே இருக்குது. யூபிவிசி விண்டோ கொடுத்து பெயிண்டிங் ஒர்க்லாம் ரொம்பவே நீட்டாக முடிச்சிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. அட்டாச்டு பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் மாடலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ டைல்ஸ் ஒர்க்லாம் மேலே சீலிங் வரைக்குமே பார்த்திங்கன்னா ஒட்டியிருக்காங்க. So ground floor first floor கான்செப்டில் பார்த்திங்கன்னா இந்த வீடு நமக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க ரூம் கட்டி. ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. Housing unit 2nd bus ஸ்டாப்பில் தான் பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, போலீஸ் ஸ்டேஷன்ட்டு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பார்த்திங்கன்னா Housing unit ஒன் பை ஒன்னாக ஆகிட்டுருக்கு. ஸோ நல்லா டெவலப் ஆகிட்டுருக்க ஒரு ஏரியாவில் சுற்றியும் நிறையா வீடுங்க இருக்கிற நல்ல ஒரு ரெசிடென்ஷியலான ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வீடுமே சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடு ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.